அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் panruti barani tailors பேசுகிறேன். பாடி சுற்றளவு எவ்வளோ இருந்தால் கழுத்து அகலம் ஷோல்டர் அகலம் எவ்வளோ வைக்கலான்னு பார்க்க போகிறோம். இது சிலது மாறுதலுக்கு உட்பட்டது, அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றவாறு தான். பாடி சுற்றளவு 28ன்னா கழுத்து அகலம் 3.5லேருந்து 4 வைக்கலாம். ஷோல்டர் அகலம் 1.75லேருந்து 2 இன்ச் வரை வைக்கலாம். பாடி சுற்றளவு 30 இருக்குன்னா கழுத்து அகலம் 4, ஷோல்டர் அகலம் 2 இன்ச் வரை வைக்கலாம். பாடி சுற்றளவு 32 இருக்குன்னா கழுத்து அகலம் 4.25 இன்ச்சும் ஷோல்டர் அகலம் 2.25 இன்ச்சும் வைக்கலாம். பாடி சுற்றளவு 34 இன்ச்சு இருக்குது அப்படின்னா கழுத்து அகலம் 4.5 இன்ச்சும் ஷோல்டர் அகலம் 2.25 இன்ச்சும் வைக்கலாம். பாடி சுற்றளவு 36 இன்ச்சு இருக்குன்னா கழுத்து அகலம் 4.75 இன்ச்சு, ஷோல்டர் அகலம் 2.5 இன்ச்சு வைக்கலாம். பாடி சுற்றளவு 38 இருக்குன்னா கழுத்தகலம் 5 இன்ச்சிலேருந்து 5.25 வரை வைக்கலாம். ஷோல்டர் அகலம் 2.75 வைக்கலாம். பாடி சுற்றளவு 40 இருக்குன்னா ஷோல்டர் அகலம் கழுத்தகலம் 5.5 5.75 வைக்கலாம். ஷோல்டர் அகலம் 2.75. பாடி சுற்றளவு 42ன்னா கழுத்தகலம் 6, ஷோல்டர் அகலம் 3 வைக்கலாம். நன்றி, வணக்கம்.